தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை January nineteen ninety-four. Ready for hard words dictation. நிதிநிலை அறிக்கையை வரவேற்று வாழ்வு வளம் பெறுவதற்கான பல திட்டங்கள் உழவுக்கும் தொழிலுக்கும் பாரதியார் குறிப்பிட்டதற்கிணங்க விவசாய வளர்ச்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் முன்னுரிமை மகிழ்ச்சிக்குரியதாகும். விவசாயத் துறையை நீர்ப்பாசன வசதியை தர வேண்டியது கருத்திற்கொண்டு பல்வேறு நடவடிக்கைகளை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் முதலியவற்றை வழங்குவதற்கும் எல்லாவற்றையும் விட கூட்டுறவு வங்கிகளின் இத்தகைய நடவடிக்கைகளின் உணவு உற்பத்தி பெருகி இருக்கிறது என்பது பெருமைப்படத்தக்கதாகும். வறண்ட பகுதிகளில் தண்ணீர் பாசன வசதியை ஏற்படுத்தித் தருவதற்கு தக்க கவனம் செலுத்த வேண்டுமென்று தொழில்துறையை பெரிய தொழில்களையும் நடுத்தர தொழில்களையும் துவங்குவதற்கு நடவடிக்கைகள் நாட்டின் வளர்ச்சிக்கு இத்தகைய தொழில்கள் ஏற்படுத்தித் தரக்கூடிய சிறு தொழில்களையும் ஊக்குவிக்க வேண்டுமென்ற பெருமளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருப்பது. ஏழை எளிய இந்த நேரத்தில் மூலப்பொருட்கள் அதற்கேற்றவாறு தொழில்களை துவங்குவதற்கு வெளியீட்டாளர்கள் திருச்சிராப்பள்ளி கடை தெருவிலுள்ள நிலையத்திற்கு கடிதத்தில் கொண்டதற்கிணங்க புத்தகங்கள் விலைப்பட்டியலும் இணைக்கப்பட்டுள்ளன. ஈடுபட்டுள்ளோம். புகழ்பெற்ற பேராசிரியர்களை தயாரிக்கப்படுகின்றன. நல்ல தாளில் குறிப்பிட்டால் அனுப்பி வைக்க முடியும்.
January nineteen ninety-four. Sri மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் அளித்துள்ள இந்த நிதிநிலை அறிக்கையை வரவேற்று மக்களுடைய வாழ்வு வளம் பெறுவதற்கான நல்ல பல திட்டங்கள் இதில் இருக்கின்றன என்பதற்காக தமிழக அரசை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று மகாகவி பாரதியார் குறிப்பிட்டதற்கிணங்க இந்த அறிக்கையில் விவசாய வளர்ச்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் அரசு முன்னுரிமை அளித்துள்ளது என்பது மகிழ்ச்சிக்குரியதாகும். விவசாயத்துறையை பொறுத்தவரையில் அடிப்படை தேவையான நீர்ப்பாசன வசதியை செய்து தர வேண்டியது மிகவும் அவசியம் என்பதை கருத்தில் கொண்டு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
அது மட்டுமல்லாமல் விவசாயத்திற்கு தேவைப்படும் தரமான விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் முதலியவற்றை அவ்வப்போது வழங்குவதற்கும் சிறந்த முறையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இவை எல்லாவற்றையும் விட முக்கியமாக விவசாயிகளுக்கு கடன் வசதியும் கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக செய்து தரப்பட்டுள்ளன. இத்தகைய நடவடிக்கைகளின் காரணமாக சென்ற ஆண்டை விட இவ்வாண்டு உணவு உற்பத்தி பெருகி இருக்கிறது என்பது பெருமைப்படத்தக்கதாகும். எனினும் ஒரு சில வறண்ட பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறை இருந்து வருகிறது என்பதையும் அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தகைய இடங்களில் பாசன வசதியை ஏற்படுத்தி தருவதற்கு அரசாங்கம் தக்க கவனம் செலுத்த வேண்டுமென்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்து தொழில்துறையை பொறுத்த மட்டில் பெரிய தொழில்களையும் நடுத்தர தொழில்களையும் துவங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நாட்டின் வளர்ச்சிக்கு இத்தகைய தொழில்கள் அவசியம் என்றாலும் கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய சிறு தொழில்களையும் ஊக்குவிக்க வேண்டுமென்ற நோக்கத்தில் அரசாங்கம் இவ்வாண்டு பெருமளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருப்பது ஏழை எளிய கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன மூலப்பொருட்கள் கிடைக்கின்றன என்பதை கண்டறிந்து அதற்கேற்றவாறு தொழில்களை துவங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு உரையை முடிக்கிறேன். மதுரை மேலமாசி வீதியிலுள்ள சபரி புத்தக வெளியீட்டாளர்கள் திருச்சிராப்பள்ளி பெரிய கடை தெருவிலுள்ள கற்பகம் புத்தக நிலையத்திற்கு பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு நாள் இட்டு எழுதிய கடிதம். அன்புடையீர், தங்கள் இரண்டாம் நாள் இட்ட கடிதத்தில் கேட்டுக் கொண்டதற்கிணங்க எங்களிடம் உள்ள புத்தகங்கள் பற்றிய விவரங்களும் விலைப்பட்டியலும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் நாங்கள் கல்வி நிலையங்களுக்கு தேவைப்படும் புத்தகங்களை வெளியிடும் பணியில் ஈடுபட்டுள்ளோம் என்பதையும் புகழ்பெற்ற பேராசிரியர்களைக் கொண்டு நூல்கள் தயாரிக்கப்படுகின்றன என்பதையும் அவற்றை நல்ல தாளில் சிறந்த முறையில் அச்சிட்டு வழங்குகிறோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களுக்கு தேவைப்படும் புத்தகங்களை குறிப்பிட்டால் அவற்றை உடனே அனுப்பி வைக்க முடியும். தங்கள் பதிலை விரைவில் எதிர்பார்க்கின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள. January nineteen ninety-four. Increasing speed. Study. மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் அளித்துள்ள இந்த நிதிநிலை அறிக்கையை வரவேற்று மக்களுடைய வாழ்வு வளம் பெறுவதற்கான நல்ல பல திட்டங்கள் இதில் இருக்கின்றன என்பதற்காக தமிழக அரசை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று மகாகவி பாரதியார் குறிப்பிட்டதற்கிணங்க இந்த அறிக்கையில் விவசாய வளர்ச்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் அரசு முன்னுரிமை அளித்துள்ளது என்பது மகிழ்ச்சிக்குரியதாகும். விவசாயத் துறையை பொறுத்தவரையில் அடிப்படை தேவையான நீர்ப்பாசன வசதியை செய்து தர வேண்டியது மிகவும் அவசியம் என்பதை கருத்திற்கொண்டு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் விவசாயத்திற்கு தேவைப்படும் தரமான விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் முதலியவற்றை அவ்வப்போது வழங்குவதற்கும் சிறந்த முறையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இவை எல்லாவற்றையும் விட முக்கியமாக விவசாயிகளுக்கு கடன் வசதியும் கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக செய்து தரப்பட்டுள்ளன. இத்தகைய நடவடிக்கைகளின் காரணமாக சென்ற ஆண்டை விட இவ்வாண்டு உணவு உற்பத்தி பெருகி இருக்கிறது என்பது பெருமைப்படத்தக்கதாகும். எனினும் ஒரு சில வறண்ட பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறை இருந்து வருகிறது என்பதையும் அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன். அத்தகைய இடங்களில் பாசன வசதியை ஏற்படுத்தி தருவதற்கு அரசாங்கம் தக்க கவனம் செலுத்த வேண்டுமென்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்து தொழில்துறையை பொறுத்தமட்டில் பெரிய தொழில்களையும் நடுத்தர தொழில்களையும் துவங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நாட்டின் வளர்ச்சிக்கு இத்தகைய தொழில்கள் அவசியம் என்றாலும் கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய சிறு தொழில்களையும் ஊக்குவிக்க வேண்டுமென்ற நோக்கத்தில் அரசாங்கம் இவ்வாண்டு பெருமளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருப்பது ஏழை எளிய கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன மூலப்பொருட்கள் கிடைக்கின்றன என்பதை கண்டறிந்து அதற்கேற்றவாறு தொழில்களை துவங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு உரையை முடிக்கிறேன். மதுரை மேலமாசி வீதியிலுள்ள சபரி புத்தக வெளியீட்டாளர்கள் திருச்சிராப்பள்ளி பெரிய கடை தெருவிலுள்ள கற்பகம் புத்தக நிலையத்திற்கு பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு நாள் இட்டு எழுதிய கடிதம். அன்புடையீர், தங்கள் இரண்டாம் நாள் இட்ட கடிதத்தில் கேட்டுக் கொண்டதற்கிணங்க எங்களிடம் உள்ள புத்தகங்கள் பற்றிய விவரங்களும் விலைப்பட்டியலும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் நாங்கள் கல்வி நிலையங்களுக்கு தேவைப்படும் புத்தகங்களை வெளியிடும் பணியில் ஈடுபட்டுள்ளோம் என்பதையும் புகழ்பெற்ற பேராசிரியர்களைக் கொண்டு நூல்கள் தயாரிக்கப்படுகின்றன என்பதையும் அவற்றை நல்ல தாளில் சிறந்த முறையில் அச்சிட்டு வழங்குகிறோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தங்களுக்கு தேவைப்படும் புத்தகங்களை குறிப்பிட்டால் அவற்றை உடனே அனுப்பி வைக்க முடியும். தங்கள் பதிலை விரைவில் எதிர்பார்க்கின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.